ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை கார்த்திகை தீபம் டிசம்பர் பதிமூணாம் தேதி. நாளைய தினத்தில் உங்களுடைய வீட்டில் இந்த ஒரு விளக்கை மட்டும், அதாவது ஒரு இலையில வச்சு நீங்க ஏத்துருங்க. இந்த ஒரு இலையில நாளைய தினத்துல நீங்க இந்த ஒரு விளக்கை வச்சு ஏற்றுவது மூலியமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்ல கஷ்டங்களாக இருக்கட்டும், இல்ல துன்பங்கள் ஏதாச்சும் இருந்தாலும் சரிங்க, அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்கி நன்மைகள் நட்டு மட்டுமே முழுவதுமாக நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய தினம் கார்த்திகை தீபம் மட்டும் இல்லைங்க. நாளைய தினத்துல இந்த ஒரு தீபம் ஏற்றுவது ரொம்பவே நல்ல விஷயம். வெள்ளிக்கிழமை இருக்குது, அப்புறம் பிரதோஷ நாட்கள் இருக்குது. இப்படி வந்திருக்கக்கூடிய ரெண்டு நாட்களிலும் இருக்கக்கூடிய, அதாவது வெள்ளிக்கிழமைன்றது ரொம்ப சக்தி வாய்ந்த நாள், அதுவும் மகாலட்சுமி தாயாரை வழிபடுவதற்கு ஏற்ற தினம். அப்படி வெள்ளியும் அதோடு சேர்த்து இந்த பிரதோஷ நாள் வந்திருப்பதுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில தாங்க இது சிறப்பிக்க போகுது. நீங்க இப்படிப்பட்ட ஒரு எளிமையான ஒரு விஷயத்த ரொம்ப எளிமையா நீங்க செய்வது மூலியமா உங்க வாழ்க்கையில ஏற்பட்டு இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களையும் துயரங்களையும் நீக்கி நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இது மாற்றி அமைக்கும். அதனால முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த ஒரு தீபத்தை உங்களுடைய வீட்டில் ஏற்றினாலே போதும். சரி, அப்படி என்ன தீபம் ஏற்றணும் அப்படின்றத பத்தி பார்ப்போமா? அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். நீங்க அது தெளிவான ஒரு விஷயத்தையும் புரிஞ்சுக்க முடியும். சரி, இப்போ நீங்க எப்படிப்பட்ட பரிகாரத்தை செய்யணும் அப்படின்றத பார்ப்போமா? முதல் விஷயம், இதற்கு தேவையானது ஒரு இலை. ரெண்டாவதாக தேவைப்படுவது ஒரு அகல் விளக்கு. இதற்கு வேற விளக்குகள்ல பயன்படுத்தலாமா? நிச்சயமா கூடாது. உங்களுடைய வீட்டுல அகல் விளக்கு இருந்தால் மட்டுமே இந்த ஒரு பரிகாரத்தை உங்களால செய்ய முடியும். சரிங்களா? ஏன்னா நிறைய நபர்களுடைய வீட்டுல அகல் விளக்கு இல்லை சாமி, எங்க வீட்டுல குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நிறையவே வருத்தப்படுறீங்க. அகல் விளக்கு கண்டிப்பா இந்த கார்த்திகை தீப நாட்கள்ல நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. ஏன்னா அகல் விளக்கு அப்படின்றது ரொம்பவே ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒன்றுங்க. அதுவும் இந்த கார்த்திகை மாத நாட்கள்ல நீங்க வீட்டுல இந்த அகல் விளக்கை வச்சு தீபம் ஏற்றுவதுங்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்றாக இருக்கும். அதனால முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் உங்களுடைய வீட்டிற்கு நீங்க இந்த ஒரு அகல் விளக்கு அப்படின்றத வச்சு நீங்க தீபம் ஏற்றணும். அதற்கு ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த இலைன்னு ஏதோ சொன்னீங்களே, அதை நான் சொல்றேன், அது என்ன இலைன்னு. முதல்ல ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இதை உங்களுடைய பூஜை அறை கொண்டு போயிருங்க. நீங்க நல்லெண்ணெயை வச்சும் தீபம் ஏற்றலாம். இல்ல உங்களுடைய வீட்டுல நெய் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நெய் வச்சுக்கோங்க. ஆனா கண்டிப்பா நீங்க பஞ்சு திரியை தான் பயன்படுத்தணும். சாதாரண ஒரு திரியெல்லாம் போடாதீங்க. பஞ்சு திரியை சுத்தமான இருக்கக்கூடியதை வீட்டு கடையில கேட்டு வாங்கிட்டு வாங்க. இந்த இலைகள், அதாவது பார்த்தீங்கன்னா இலைகள், இலை ஒன்று ஒரு இலை இருந்தாலும் போதுமானது. இல்லை அதற்கு மேலே இலைகள் கிடைச்சாலும் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். அதற்கு முன்பு ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்க வேண்டும். இதை எங்க வச்சு ஏற்றணும்? உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில வச்சு மட்டுமே தான் இந்த ஒரு விளக்கை நீங்க ஏற்றணும். மற்றபடி வேற எந்த இடத்துல வச்சும் நீங்க ஏத்தலாம்னு நினைக்காதீங்க. அது ஏற்ற முடியாத ஒன்று. சரிங்களா? அதனால உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பூஜை அறைக்கு நீங்க போய்க்கோங்க.
பூஜை அறையில ஒரு தாம்பூல தட்டு வச்சுக்கோங்க. அந்த தாம்பூல தட்டுல இப்ப நம்ம சொல்லக்கூடிய இலை, இந்த ரொம்ப சக்தி வாய்ந்த இலைன்றதுனால நான் சொல்றேன், கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த இலையை எங்க கிடைக்குதோ அங்க போயிட்டு நீங்க எடுத்துட்டு நீங்க இந்த ஒரு இலையில இந்த ஒரு தீபத்தை ஏத்துனா போதுமானதாக இருக்கும். இப்போ பூஜை அறைக்கு வந்துருங்க. அந்த இலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, இந்த வில்வ மரத்துல இருக்கக்கூடிய இலைகள் தான். இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இல்லை உங்களுடைய ஊர் பக்கம் எங்கேயாச்சும் வில்வ மரம் இருந்துச்சுன்னா அங்கிருந்து கூட இந்த இலைகளை நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். சரிங்களா? அதனால இந்த இலையை நீங்க முதல்ல உங்களுடைய வீட்டை கெட்டு வந்துருங்க. அதுக்கப்புறமா பூஜையில் நம்ம சொன்ன மாதிரி தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூல தட்டுக்கு மேல இந்த ஒரு இலையை வச்சிருங்க. அதுக்கப்புறமா முக்கியமா நீங்க அந்த தாம்பூல தட்டுல பாத்தீங்கன்னா சுத்தி மஞ்சள் குங்குமத்தை தடவிருங்க. அதாவது தடவைனா மஞ்சள் வச்சு அந்த தட்டு ஃபுல்லா மஞ்சள் தடவிருங்க. குங்குமத்தை பாத்தீங்கன்னா அந்த நாலு மூலைகளையும் நாலு திசை பக்கம் பார்த்து பார்த்தீங்க பாத்தீங்களா, அது மாதிரி நாலு திசைகள்லையும் நீங்க குங்குமத்தை வச்சிருங்க. சரிங்களா? இப்போ நீங்க குங்குமத்தை வச்சதுக்கு அப்புறமா தான் இப்போ நம்ம சொன்ன மாதிரி கரெக்டா கரெக்டா பண்ணுங்க. ஒரு தாம்பூல தட்டு, அதுல வில்வ மரத்தினுடைய இலைகள் வைக்கிறதுக்கு முன்னாடி குங்குமத்தையும் மஞ்சளையும் வச்சு அதை சுத்தி நல்லா தடவி பொட்டு மாதிரி வச்சிருங்க. வச்சதுக்கு அப்புறமா அந்த வில்வ இலைகள்லாம் வச்சிருங்க. வில்வ இலைத்தினுடைய ஆஹ் மேல்முனி கீழ்முனி அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, ரெண்டு பக்கம் இருக்கும், மேல கீழே அப்படின்னு. அதுல மேல் பகுதியிலும் கீழ் பகுதியிலும் சந்தனம் பொட்டையும் வச்சிடணும். அதுக்கப்புறமா சந்தனம் குங்குமம் வச்சதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா நீங்க அந்த ஒரு உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய அந்த அகல் விளக்கு இருக்கு பாத்தீங்களா, அந்த அகல் விளக்கை எடுத்து இதற்கு மேல வைங்க. இதற்கு மேல வைக்கும்போது அந்த அகல் விளக்குலையும் கண்டிப்பாக சந்தனம் குங்குமன்றது இருக்கணும், இல்லாம வைக்காதீங்க. சந்தனம் குங்குமம் இதுலயும் வச்சதுக்கு அப்புறமா அதுல நீங்க நெய் ஊத்திடுங்க, இல்ல எண்ணெயை ஊத்திக்கோங்க, எதுனாலும் சரி. ஆனா பஞ்சுத்திரி கட்டாயமா போடணும். பஞ்சுத்திரி போட்டதுக்கு அப்புறமா அந்த ஒரு எண்ணெயில ரெண்டு துண்டு கல்லுப்பு ஒரு ஏலக்காய், ரெண்டு துண்டு கல்லுப்பு ஒரு ஏலக்காய், இதை மட்டும் போட்டுட்டு நீங்க தீபத்தை ஏற்றிடலாம். அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. இதை சரியா நீங்க பூஜையில வச்சு செய்யணும். செய்யக்கூடிய நபர்கள் சுத்தபத்தமா குளிச்சிருக்கணும். வீட்டுல குளிச்சதுக்கு அப்புறமா தான் இந்த ஒரு தீபத்தை ஏற்றணும். முக்கியமா நீங்க உங்களுடைய வீட்டு முன்பு முத்தம் தெளிச்சு கோலம் போடணும். அதுக்கப்புறமா இதை செய்ய வரணும். இந்த விளக்கு ஏற்றும் போது கண்டிப்பா உங்களுடைய குடும்பத்திற்கு கூடிய அனைவரும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க தனியா ஏத்துவதோட குடும்பத்தார்கள் அனைவரும் சேர்த்து வச்சு ஏத்துவதுங்கிறது சரியானதாக இருக்கும். இந்த ஒரு தீபத்திற்கு தனியா ஏற்றக்கூடிய தீபங்களை விட குடும்பத்தோடு சேர்த்து நிறைவா ஏத்துறதுன்னா அது ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய குடும்பத்தார்களை நீங்க கூப்பிட்டு அதுக்கப்புறமா இப்படிப்பட்ட தீபத்தை ஏத்துனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இது இன்னும் சில மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க கண்டிப்பா செய்யணும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு தீபத்தை நீங்க ஏத்துனதுக்கு அப்புறமா இப்போ அதுல இருக்கக்கூடிய அதாவது அந்த எண்ணெய், அந்த எண்ணெய் நல்லெண்ணெய் எவ்வளவு ஊற்றிருக்கீங்களோ அது காலியாகிற வரைக்கும் தீபத்தை எரிய விடுங்க. அமர்ந்துருச்சு அப்படின்ற போது பயப்பட வேண்டாம். மறுபடியும் நீங்க அந்த தீபத்துல நீங்க ஏற்றி அதை எண்ணெய் காலியாகிற வரைக்கும் ஏத்திருங்க. ஏத்துனதுக்கு அப்புறமா நீங்க திரி என்ன செய்வீங்களோ அதை எப்பயும் போல செஞ்சுக்கோங்க. அப்புறம் இந்த இலைகளையும் அதுக்கப்புறம் அதுல போட்டு வச்சிருந்த அந்த ஏலக்காய் கல்லுப்பு கரைஞ்சிருச்சுன்னா விட்டுருங்க. கரையாத பட்சத்துல இந்த மூன்று பொருட்களையும் தண்ணீரை போட்டுட்டு நீங்க கீழே ஊத்திடலாம். சரிங்களா? தண்ணீர்ல போட்டு தான் ஊற்றணும், அப்படியே போட்டுறாதீங்க. இந்த ஒரு விஷயத்த சரியா நீங்க நாளை தினம் வந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை தீப நாட்கள்ல செய்வது, அது மட்டும் இல்ல நாளை தினம் வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாட்கள்ல செய்வதுங்கிறது ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். பிரதோஷ நாட்கள்ல நம்ம சிவபெருமானை வழிபடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அப்படிப்பட்ட நாட்கள்ல நீங்க வில்வேலையை பயன்படுத்தி ஒரு தீபத்தை ஏத்துறீங்க, முக்கியமா கல்லுப்பை பயன்படுத்தி, அது இல்லாம வெள்ளிக்கிழமை வந்திருப்பதால இது ரொம்ப விசேஷமான நாளாக இருக்கும். இப்படிப்பட்ட தீபத்தை இந்த இலையில மட்டும் வச்சு ஏத்திட்டா போதுங்க, உங்களுடைய வாழ்நாள் முழுக்க நீங்க செல்வத்தை தேடி அலைஞ்சிருப்பீங்களா, அது எல்லாமே ஒரே நாள்ல உங்களுடைய வாழ்க்கையில உங்க வீட்டை தேடி வந்து சேர்ந்துரும். இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த செல்வ பிரச்சனை, செல்வ கஷ்டங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கவே இருக்க போறது கிடையாது. எல்லாமே முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமையணும், நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை ஏற்படும்ன்ற போது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. கட்டாயமா சொல்றேங்க, இது உங்களுடைய வாழ்க்கையில நல்லதையும் நன்மைகளையும் மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கானதாக அமையணும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நீங்கி நல்லது நடக்கும்ன்ற போது இப்படிப்பட்ட ஒரு விளக்கை உங்களுடைய வீட்டில் ஏற்றி வச்சாலே போதுங்க, இது முழுக்க முழுக்க நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமையணுன்ற போது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இது நன்மைகளை ஏற்படுத்தும், நல்லதையும் ஏற்படுத்தி கொடுக்கும். முழுமையான மனசுடன் நம்பிக்கையுடனும் இதை செஞ்சு வாருங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கட்டும். யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ செய்யுங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா விட்டுருங்க. உங்களுடைய தொடர்பு நண்பர்கள் உறவினர்களுக்கு நீங்க சொல்லலாம். அவர்களுக்கு யாரையும் யாரையும் கட்டாயப்படுத்த வேணாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு சொல்றது நல்ல விஷயம். ஏன்னா உங்களுடைய குடும்பத்தார்கள், உங்களுடைய உறவினர்கள், சொந்தக்காரர்கள்னா நண்பர்கள் முதல் கொண்டு செல்வது மூலியமா அவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட விஷயத்தை செய்வது மூலியமா வாழ்க்கையில நடக்காமல் போன விஷயங்கள் கூட நடக்க ஆரம்பிக்கும். அதனால நீங்களும் மற்றவங்களும் கண்டிப்பா இதை செஞ்சு வாருங்கள். இது முழுக்க முழுக்க வாழ்க்கையில நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய எளிமையான ஒரு தீபத்தினுடைய முறை. கண்டிப்பா செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர். நன்றி, வணக்கம்.